Siragadikka Aasai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரோகிணி அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வந்திருக்காங்க இல்லையா? இந்த நேரத்துல நம்ம மனோஜ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாப்ல. ரோகிணியும் வாயே கூசாம பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னோட ஃப்ரெண்டு கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல ஒரு ஃப்ரெண்டு கூட இருப்பாங்க இல்லையா ரோகிணி. ஸோ அந்த ஃப்ரெண்டு கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு அசராம நம்ம ரோகிணி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டு அந்த கடைக்கே வந்துடுறாங்க. அதாவது மனோஜோட கடைக்கே வந்துடுறாங்க. நம்ம மனோஜும் ரோகிணியோட ஃப்ரெண்டை பார்த்துடுறாங்க. இப்ப நம்ம ரோகிணி என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மனோஜ் கிட்ட இப்படி சொல்லியிருக்கேன், மனோஜ் ஏதாவது கேட்டா நீனும் ஆமான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தான் மனோஜ் முன்னாடியே நிக்கிறாங்க இல்லையா, அதை எப்படியோ நைஸா ரோகிணி கிட்டேயும் சொல்லிடுறாங்க. நம்ம ரோகிணிக்கு என்ன சமாளிக்கவா தெரியாது, கண்டிப்பா மனோஜ் கிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஆக மொத்தத்துல நம்ம மனோஜ் மீண்டும் ஒரு தடவை முட்டாளாக போறாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. கொஞ்ச நாச்சும் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டாப்ல அப்படின்னா ரோகிணி மாட்டுவாங்க. ஆனா அந்த அறிவுலாம் மனோஜுக்கு இருக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். வரப்போற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.